ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஒரு சமையல் அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்க்காண்டி ஒரு பாப்கார்ன் பண்ண ட்ரை பண்ணி அது எப்படி ஒரு சொதப்பலாக முடிஞ்சிருச்சுன்னு உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு ஒரு இது. ஸோ ஒரு குக்கரில் பாப்கார்ன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணோம். ஸோ குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை ஃபுல்லாகவே பரப்பி விட்டாச்சு. இது பார்த்தாலே தெரியும் எண்ணெய் நல்லாவே ஃபுல்லாக இருக்குது. இப்போ கடையிலலாம் ஈஸியாகவே இந்த மாதிரி பாப்கார்னுக்கான மக்காச்சோளம் கிடைக்கிது. நம்ம தனியாக அவிச்சு சாப்பிட்ற ஸ்வீட் கார்ன் கார்ன் ஸ்வீட் கார்னு இது நார்மல் கார்ன் வந்து நல்லா காய வச்சு கொடுப்போம், கடையிலே இருக்கும் பாக்கெட்டில், நம்ம வாங்கி பண்ணிக்கிறலாம். அந்த ஆசையில் தான் நானும் வாங்கி பாப்கார்ன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பண்ணேன். அதாவது அதில் என்ன டிஸ்கிரிப்ஷன் போட்டிருந்தாங்கன்னா, பாப்கார்ன் பாக்கெட்டில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் படுற மாதிரி பரப்பி விட்டு மிதமான சூட்லேயே கொஞ்சம் நேரம் வறுக்க சொல்லியிருந்தாங்க. நானும் மிதமான சூட்லேயே கொஞ்ச நேரம் வறுத்துக்கிட்டு இருந்தேன். அடுத்து கொஞ்சம் கலர் மாறினோன்னே வேணால் கொஞ்சம் சூடு கூட பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் பாப்கார்ன் அதிகமாக வே அதிகமாக வேகாத மாதிரி இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் பாப்கார்ன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் பிளாக் கலராக வந்துருந்துச்சு. பிளாக்கில் லைட்டாக ப்ரௌன். நான் நல்லா ஈவனாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கிண்டிகிட்டு இருந்தேன் நல்லா. ஸோ கலர் வந்து இதாக இருக்குமேனு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்தவுடனே ஒரு பாப்கார்ன் வெடித்து அப்படியே பறந்து வந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வருதுன்னு. ரொம்ப சந்தோஷம். பாப்கார்ன் சோளத்தை சூடு பண்ணால் அது இந்த மாதிரி வெடித்து வரும்னு யார் கண்டுபிடிச்சாருன்னு தெரில. நல்ல கண்டுபிடிப்பு. ஸோ குக்கரில் வச்சு மூடிட்டேன். நான் ரொம்ப எல்லாம் வெளியே பறந்து ஓடும், பறந்து கீழே விழுக ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குன்னு. சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செலிப்ரேஷன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பாப்கார்ன் வந்திருக்குன்னு. கொஞ்சம் தான் வந்திருக்கு, ஃபுல்லாக இதாகலை. அதே நேரத்தில் கீழே உள்ள பாப்கார்ன் வேகாத பாப்கார்ன்னா ரொம்பவே கருக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு பாப்கார்ன் போட்டால் ஒரு குக்கர் ஃபுல்லாமே வரும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு வரலண்ணா. ஸோ பாருங்கள், தட்டில் கொட்டி பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு.
பாருங்கள், பாதி தான் வந்திருக்கு, பாதிக்கு மேலே வேகலை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வேகாமல் பாப்கார்னாக இருக்குது. வெந்திருந்ததெல்லாம் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லாட்டாலும் ஓரளவு ஓகே. கடைசியாக சரி என்னோடய ஆறாம் அறிவு என்ன சொல்லுச்சுன்னா, சரி வேகாத பாப்கார்னை எடுத்து மறுபடியும் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஆனால் ஏற்கனவே அது ரொம்ப கருகிடுச்சு. நான் ஏற்கனவே வெந்ததுனால கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும்னு பார்த்தேன். ஆனால் அந்தளவுக்கு இதுவுமே ரொம்ப நேரம் டைம் எடுத்துச்சு. அப்போவே தெரிஞ்சிச்சு ஏதோ சொதப்பல் நடக்க போகுதுன்னு. ஏன்னா ஏற்கனவே வெந்ததுனால உடனே பொரிஞ்சு வந்துடும்னு நினச்சேன். ஆனால் அந்தளவுக்கு பொரியலை. ஸோ இதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தேன். இதுவுமே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. கொஞ்சம் டைம் எடுத்தோடனே பொரிய ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், அந்த அளவுக்கு வெடிச்சும் வேகமாகவும் வரல, அந்த அளவுக்கு பெருசாகவும் தெரியலை பாப்கார்ன். இருந்தாலும் வந்துச்சு. ஓகே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சு இது பண்ணோம். அதான் பாப்கார்ன் பொறுத்தளவு ஒரே நேரத்தில் வேக வச்சிடணும் போல். ரெண்டு தடவை பண்ணால் அந்த அளவுக்கு நல்லா வராது போல். இருந்தாலும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பண்ணோம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்குன்னு. போன இதுக்கு முன்னாடி பண்ணதில் கூட கொஞ்சம் கொ சட்டிக்கு கொ இது குக்கரோட கொஞ்சம் உயரமாக இருந்துச்சு. இந்த இதில் அது கூட இல்லை, ரொம்ப தரையோட தரையாக கிடக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே கம்மியான ஒரு சொதப்பல் பாப்கார்ன். அவ்வளோதான் மக்களே, பாப்கார்ன் பண்ண போய் அது சொதப்பலாக முடிஞ்சிச்சு. ஓகே.